Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இறுதி கட்டத்தை அடைஞ்சிருச்சு. இந்த வாரத்தை பொறுத்தளவுல எவிக்ட் ஆகி வெளியே போன போட்டியாளர்கள் எல்லாருமே திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலையிலேயே சுனிதா வந்து ஒட்டு மொத்தமா ஜாக்லினை பொளந்து கட்டிட்டாங்க. ஜாக்லினோட முகமே வாடி போச்சு. எதுக்குமா இவ்வளவு போலியா நடிச்சுட்டு இருக்க, நீ ஒரு பச்சோந்தி, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆளை சேர்த்துக்கிட்டு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து ஜாக்லினை முடிச்சு விட்டுறாங்க. அதே மாதிரியே விஷாலையும் முடிச்சு விட்டுறாங்க. என்னடா நீ என்ன பெரிய மன்மதனாடா, உனக்கு ரெண்டு பொண்ணு கேக்குதா அப்படிங்கிற மாதிரி விஷால் பண்ண வேலைகளையும் இந்த இடத்துல சுனிதா வந்து போட்டு பொளந்துடுறாங்க. அதே நேரத்துல வர்ஷினி வந்து முத்துக்குமரா உன்னதாண்டா எனக்கு பிடிக்கும், நீ தாண்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிற ஜாக்லினுக்கு வயித்தெரிச்சல். அப்ப நானு அப்படிமா கேக்குறாங்க. பக்கத்துல இருந்து ஒரு ஆள் கேட்கும் போது ஏதாவது சொல்லாம இருக்க முடியுமா? ஜாக்லின் எனக்கு முத்துவையும் உங்களையும் தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி சொல்றாங்க. அதே மாதிரியே சுனிதாவை பொறுத்தளவுல முத்துக்குமரா உன் மேல எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, கில்லர் காயின் டாஸ்க்ல நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், அதே வாரம் நீ என்ன நாமினேட் பண்ணிருக்க, இருந்தாலும் உன்னோட கேம் வந்து வேற லெவல்ரா, தாறுமாறு பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சுனிதாவுமே முத்துக்குமரனோட கேமை பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா வர்ற ரவீந்திர பொறுத்தளவுல வேற லெவல்ல கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எட்டு பேருமே டிசர்வான போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. சார் உங்ககிட்ட இருந்து நாங்க இதை எதிர்பார்க்கல சார். ரயான்ல என்ன சார் கிழிச்சான்? டிக்கெட் பினாலே டாஸ்க தவிர வேற எதுவுமே அவன் பண்ணலையே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சௌந்தர்யா மாடியிலையும் ஜாக்லின் மாடியிலையும் படுத்து தூங்கிட்டு ஊர்கிழவி மாதிரி மத்தவங்கள புரணி தானே பேசிக்கிட்டு இருந்தான், அவன் எப்படி டிசர்வ்? அதே மாதிரி தான் பவித்ரா. பவித்ராவை பொறுத்தளவுல நடிக்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தா நல்லா நடிச்சாங்க, மத்தபடி அவங்களுமே ஊர்க்கிழவி வேலையை தானே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி ஃபைனலுக்கு டிசர்வ்னு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருந்துச்சு. இருந்தாலும் அவருமே முத்துக்குமரனுக்கு விட்றாத குமரா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது முத்துக்குமரனுக்கு தான் ரவீந்தர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரையும் பாராட்டுற ரவீந்தர் வந்து முத்துக்குமரன் அதிகமா பாராட்டல, ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழால உனக்கு பெருமையா இல்லன்னா ஒன்னால தமிழுக்கு பெருமையா அப்படிங்கறதே தெரியல, தமிழ் பேசுற எல்லா உள்ளங்களுக்கும் நீ தாண்டா ஹீரோ, விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டுறாரு. எப்பா வர்றவங்க எல்லாரும் முத்துக்குமரனை தான்ப்பா பாராட்டுறாங்க. சரிங்க, அடுத்ததா ரியா வர்றாங்க. ரியாவை பொறுத்தளவுல ரியாவுக்கு ஒரு டாஸ்க் வேற கொடுத்து விடுறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல யாரோட கேம் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்து விடுறாங்க. இந்த இடத்துல ரியா வந்து பவித்ரா, விஷால், அருண் பிரசாத் இந்த மூணு பேரோட கேம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க கையில கேம் ஓவர் அப்படிங்கிற கார்டு எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரியே முத்துக்குமரனை பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ரியா எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது ரியா ரொம்பவே உடைஞ்சு அழுவாங்க. அந்த நேரம் முத்துக்குமரன் வந்து அவர் கையில இருந்த ஒரு மெடலை கொடுத்து விடுவாரு. அந்த மெடலை இந்த இடத்துல முத்துக்குமரனுக்கே ரியா கொடுக்கறாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் நீங்க உடைஞ்சு ரொம்பவே கத்துனீங்க, அப்படிலாம் உடையாதீங்க, ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது வெளியே இருந்து போற எல்லாருக்குமே தெரியும். அதனால எல்லாருமே முத்துவை பகைக்காம முத்துக்கிட்ட நல்ல ரீதியா பேசிட்டு போயிடணும், இல்லன்னா MuthukumaranArmy நம்மளை போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்ற போட்டியாளர்களோட மனநிலை இருக்குது. கண்டிப்பா முத்துக்குமரன் வந்து அதுக்கு டிசர்வ் ஆனவர் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற தற்குறி கூட்டம் வேற யாரு? பழைய கோவா கேங்ல மீதி கிடக்கிறவனுங்க தான். ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், பல இடங்கள்ல முத்துக்குமரன் மண்டைய கழுவுறான், முத்துக்குமரன் மண்டைய கழுவுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏலே, அவனுக்கு அறிவு இருக்குது, அதனால அவனால யோசிக்க முடியுது, அதனால அவன் அவனோட கருத்துக்களை சொல்றான். அவன் அவன் கருத்துக்களை சொல்லும் போது உனக்கு மண்டைய கழுவுற மாதிரி இருக்குது அப்படின்னா உன்னோட மண்டைக்குள்ள எதுவுமே இல்லைன்னு தாண்டா அர்த்தம். உனக்கு யோசிக்கிறதுக்கான திறமையும் கிடையாது, அவன் சொல்றது சரிதானே அப்படிங்கறத ஏத்துக்கிற மனப்பக்குவமும் கிடையாது. உங்களுக்கு முத்துக்குமரன் மேல பொறாம, அதனால பல இடங்கள்ல ஊர்கிழவி மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களே தவிர நீங்க பேசுறதெல்லாம் எந்த அர்த்தமும் இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள ரீஎன்ட்ரி கொடுக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரன் தான் மாஸ் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாங்க. வெளியே இருக்கிற மக்களுமே அதை தானங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த மாமா டிவியை மட்டும் நம்பிராதீங்க. ஹைப் கொடுத்துட்டு கடைசியில கவுத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பானுங்க. அந்த வகையில முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் உங்களோட ஓட்டை மட்டும் சிதறடிக்காதீங்க. முழுசா முத்துக்குமரனுக்கு மட்டுமே போடுங்க. முத்துக்குமரனை பிடிக்கல, சௌந்தர்யாவை தான் பிடிக்கும்னா சௌந்தர்யாவுக்கு மட்டுமே போடுங்க. எதுக்காகனா கடைசி வாரம் ஆயிருச்சு. நீங்க யாருக்கு ஆதரவு கொடுக்கறீங்களோ அந்த ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. அப்பனாதான் நீங்க அந்த போட்டியாளர்களுக்கு எந்த இடம் தகுதியானதா அப்படிங்கறத முடிவு பண்ணிருக்கீங்களோ அந்த இடம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆமா தானங்க? உங்களை பொறுத்தளவுல உங்களோட ஓட்டு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.